ஹாய், இன்றைக்கி ஸ்வீட்டான பைனாப்பிள் வச்சு சூப்பரான பைனாப்பிள் புளிச்சேரி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை துண்டு அளவுக்கு தேங்காய், ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, இது கூடவே ஒரு அஞ்சு பீஸ் அளவுக்கு பைனாப்பிள். நான் இதுக்கு வந்து ஒரு அரை பைனாப்பிள் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுலேருந்து தான் ஒரு அஞ்சு பீஸ் எடுத்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்படி அரைச்சி சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த பைனாப்பிளை வந்து உள்ளே போட்டுறணும். இதை நல்லா வேக வைக்கணும். இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு, கொஞ்சமாக காயப்பொடி போட்டு நல்லா வேக வைக்கணும். இது சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த பைனாப்பிள் பாதி அளவு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இதை நல்லா வேக வைக்கணும். இதை இது கூடவே ஒரு பீஸ் அளவுக்கு வெல்லம் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். அப்படி செய்யும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வெல்லத்தோட டேஸ்ட்டு, இந்த பைனாப்பிளோட புளிப்பு, இனிப்பு எல்லாம் கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் மோர் அடித்து ஆட் பண்ணிக்கலாம். மோர் வந்து செய்கிறதுக்கு நான் நல்லா கட்டியான தயிர் வந்து எடுத்துக்கிட்டேன், ஒரு மூணு கப் அளவுக்கு. அதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நுர பொங்குற அளவுக்கு அடித்து எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மோரை வந்து இதில் ஊற்றிடணும். அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஓரமாக எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா மோ பைனாப்பிள் மோர் குழம்பு ரெடி. இதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம் போட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து நம்ம வந்து அந்த மோர் குழம்போட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஊர் மோர் குழம்பு, அந்த ஊரில் புளிச்சேரி, அவ்வளோதான். ரொம்ப ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. பைனாப்பிளோட டேஸ்ட்டு இது எல்லாமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thanks for.